எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். வாழைக்காய் பயன்படுத்தி ஒரு சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அதுக்கு 3 வாழைக்காய் எடுத்துக்கிறேன். 3 வாழைக்காவோட தலைப்பகுதியும் வாழைப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. உப்பு எதுவுமே போட தேவையில்லைங்க, வெறும் தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு பக்கம் கலர் மாறிடுச்சுன்னா அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டிங்கன்னா அடுத்த சைடும் நல்லா உங்களுக்கு குக் ஆகிடும். இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் குக் பண்ணிவிட்டு, ரொம்பையும் குக் பண்ணிட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா லைட்டாக அந்த மாதிரி குத்தி பாருங்கள். நல்லா உள்ளே போகுது அப்படின்ன உடனே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணியிலேருந்து உடனே வெளியே எடுத்துடணும். நீங்கள் அதிலேயே போட்டு வச்சுருந்தீங்கனாலும் ரொம்ப குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அதை விட்டு வெளியே எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஸ்கின் அந்த மாதிரி பீல் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணும்போது நல்லா உப்பு காரம் எல்லா பக்கமும் கோட்டாகி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சுட்டு கொஞ்சமாக சீரகம், எண்ணெய் காயறதுக்குள்ளார நீங்கள் இந்த மசாலா பவுடர்லாம் சேர்த்துடணும். இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் எண்ணெய் சூடு ஆகிறதுக்குள்ளார நீங்கள் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறம் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், தேவையான அளவு பொடி உப்பு இவ்வளவும் போட்டுட்டு உங்களுக்கு வேணும்னா குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் காரம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அந்த மாதிரி போட்ட உடனே லேசாக அது நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். கொதி வந்த உடனே நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைக்காவை குக் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்ச நேரத்துலேயே அந்த எண்ணெய் எல்லாம் இது நல்லா உறிஞ்சி இழுத்துக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சட்டிலேயே போட்டு கிண்டுனீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸு இதோடலாம் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சு சட்டுன்னு சாப்பிட்லாங்க. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.